வந்து முதல்ல வந்து தமிழ் ஆடியன்ஸுக்கும் மீடியாவுக்கும் தான் முதல்ல நன்றி சொல்லணும் ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் தியேட்டருக்கு ஆட்கள் வர வரமாட்டாங்க தியேட்டருக்கு மாட்டாங்க ஓடிடியை நம்பி தான் நம்ம பிஸ்னஸே இருக்குது லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக நம்ம அப்படி தான் மாடலே பண்ணியிருக்கோம் ஓடிடி சேட்டலைட் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் வரும் தியேட்டருக்கள் வந்து ஒரு போனஸாக இருக்கிற ஒரு ஒரு ஸ்டைலு இருந்தது அண்டு அதை மாற்றின இந்த வருஷம் வந்த ரெண்டாவது படம் அதை மாற்றினது தமிழ்நாட்டில் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க அவங்க சொல்லுவாங்க ப்ரொடியூசர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து தமிழ்நாடு தியேட்டருக்கள்லேருந்து எடுத்து எடுத்துக்க முடியும் மீதி எல்லாத்தையும் போனஸாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான சில படங்களில் கருடோன் இந்த வருஷம் கருடோன் அப்படி ஒரு படம் அண்டு ஐ திங்க் அந்த மாடல் தான் ரொம்ப டெமோக்ரட்டிக்கான மாடல்னு நினைக்கிறேன் இப்போது ஓடிடியோ சாட்டலைட்டோ மற்ற பிளாட்ஃபார்ம்ஸில் வந்து அவங்களுக்கு எந்த நேரத்துக்கு என்ன தேவையோ அதை அவங்க வாங்குவாங்க அவங்களுக்கு தேவையில்லாததை அவங்க வேண்டான்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு தேவையானதுக்கு நிறைய விலை கொடுத்து வாங்குவாங்க அப்படி வாங்கும்போது நமக்கு தான் நம்ம அதை வேண்டான்னு சொல்ல போகிறது இல்லை ஆனால் ஒரு ஃபில் மேக்கராக ஒரு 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 ப்ரொடியூசராக நமக்கு நேரடியாக திரையு திரையரங்குகள் மூலமாக மக்கள்கிட்ட படங்களை கொண்டு போகும்போது இருக்கிற சுதந்திரம் இருக்குது இல்லையா படைப்பு சுதந்திரம் வந்து ஓடிடிஸ்க்கு போகும்போது இல்லை இப்போது நமக்கு இருக்கிற சூழல் வந்து நம் படங்களை நம் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து அதுக்கான என்ன இன்வெஸ்ட் பண்ணமோ அதை திரும்ப எடுக்கிறதுன்ற அந்த மாடல் த மோஸ்ட் ஏஜ் ஓல்டு அண்ட் த மோஸ்ட் டெமோக்ராட்டிக் மாடல் அந்த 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 ஸ்டைல் ஆஃப் ஃபில்ம் மேக்கிங் அண்ட் எக்ஸிபிஷன் ஃபில்ம் எக்ஸிபிஷனை வந்து நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும்னு நமக்கு இந்த வருஷம் நிறுவி காட்டியிருக்கிற வெகு சில படங்களில் கருடனும் ஒரு படம் அண்ட் இந்த இடத்துக்கு அந்த படம் வந்திருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் நான் என்னுடையது நான் நினைக்கிறது என்னென்னா செந்திலுடைய கமிட்மெண்ட் டெடிக்கேஷன் அந்த அந்த ஒர்க்கு அந்த படத்தை கொண்டு வந்து எப்படி சேர்க்கணும் இந்த கதையை எப்படி ஒர்க் பண்ணணும் தொடர்ந்து அப்போ செந்தல்னு சொல்லும்போது அந்த டீம் அவங்க அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ் அண்டு த ஹோல் டீம் ஃபஸ்ட்டு அது அதுக்கப்புறம் வந்து ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் வந்து ஓகே இதை வந்து நம்ம பண்ணலாம் இதுக்கு இதெல்லாம் கேட்டால் பண்ணலாம் எனக்கு ஆரம்பத்தில் அவர் எப்படி ஒர்க் பண்ணாருன்னு தெரியும் சரியா சார் கம்மியாக இருக்குது நிறைய வச்சுக்கலாம் சார் இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுக்கலாம் சார்னு அவர் ப்ரொடியூசர் சொல்கிறது வந்து நான் நான் கேட்டிருக்கிறேன் அந்த டைமில் இனிஷியலாக ஸோ அந்த மாதிரி டைரக்டருக்கு சப்போர்ட் பண்ணுறது அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்த எல்லா ஆர்டிஸ்ட்டும் அப்புறம் கேமராமேன் ஆரம்பத்துலேருந்தே வந்து செந்தில் நிறைய இருந்தான் ஒர்க் பண்ணும்போது அவர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கார் எவ்வளோ டெக்னிக்கலாக எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு ஃபில்முக்குள்ளே அண்டு அவருடைய க்ரியேட்டிவ் கான்ட்ரிபியூஷன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் லைட்டிங் அண்ட் லென்சிங் அதெல்லாம் வந்து நிறைய பேசிகிட்ருந்தான் அண்டு எல்லா நடிகர்களும் அவங்களுக்கானது இப்போ எனக்கு நான் அன்றைக்கி முதல்ல சொன்னது தான் அந்த இதில் சொன்னதாக அவரெல்லாம் வந்து சசியெல்லாம் வந்து வந்தது வந்து இட் இஸ் அது சூரியனுடைய அந்த கேரக்டர் தான் நினைக்கிறேன் அவர் இத்தனை வருடமாக வந்து அவர் என்னவாக இருக்காரோ அதுக்காக தான் அவங்க எல்லாம் வந்தாங்கன்னு நினைக்கிறேன் நான் முதல்ல கேட்டேன் சார் செந்தில் சொல்லும் போது நான் கேட்டேன் அவர் ஏப்பா வரப்படுறார் அவர் வரமாட்டாருப்பா இந்த இந்த படத்துல ஏப்பா அவர் பண்ணணும் ரோல் இருக்கு பட் அவர் ஏன் இதை பண்ணணும் அப்புறம் செந்தில் ஃபோன் பண்ணி சார் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு செந்தில் சொன்னாரா சூரி சொன்னாரா தெரியல ரெண்டு பேர் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அப்படியா படத்துக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு தான் சொன்னார் ஆனால் படம் பார்த்துட்டு நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா அவருக்கு இது ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு கேரக்டராக இருக்குது அப்படின்னு எனக்கு இருந்தது அவர் சொன்ன மாதிரி அவர் அவர் ஒரு விஷயத்துக்காக வந்தார் அது கூட அவருக்கு இன்னொரு போனஸும் இருந்தது அண்ட் சூரியுடைய கமிட்மெண்ட் டு டூ அ ஃபில்ம் அது வந்து எனக்கு ஒரு ரோல் பண்ணணும்னா விடுதலை பண்ணும்போதே அவருக்கு இங்கே ஒரு இந்த ரைட் ஷோல்டர் ஒரு லிகமெண்ட் டேர் இருந்தது அதோடு தான் பண்ணார் நான் வந்து சரி கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலாம் இல்லைண்ணா இல்லைண்ணா பண்ணிடலண்ணே அவருக்கு என்னென்னா சரி பிரேக் எடுக்கலான்னா திரும்ப நான் ஆரம்பிக்கிறது இன்னும் கொஞ்சம் லேட் பண்ணிவிட்டேன் அவருக்கு பய அடுத்த ஷெடியூல் போகிறதுக்கு இன்னும் பயம் அண்ணா என்ன அப்படியே பண்ணிடுறேன்னு அப்படியே பண்ணிடுறேன்னு அதில் தெரியும் கொஞ்சம் ஓடும் போதெல்லாம் தெரியும் அங்கே பட்ட காயத்தோடவே இந்த ஷூட்டிங்கு போகிறாரு போனால் அங்கேயும் போய் சும்மா இல்லாமல் அந்த ஃபர்ஸ்ட்டு அந்த டைட்டில் ரிவீல் பண்ண அந்த இதில் ஒர்க் பண்ணி இன்னும் டேமேஜ் பண்ணிக்கிட்டார் ஆனாலும் அதை வந்து எங்கிட்ட ஒரு டைரக்டர் இதை கேட்குறாங்க எனக்கு இப்படி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு இதில் என்னோடய ஹண்ட்ரட் பர்சென்ட் நான் கொடுக்காமல் இருந்துடக்கூடாதுன்னு சூரி நினைக்கிறது இருக்கு இல்லையா அது வந்து ஒரு டேரக்டருக்கு வந்து ஒரு பெரிய டில்லைட்டாக இருக்குது ஒர்க் பண்றதுக்கு இப்போ எனக்கு அப்படி இருந்தது செந்திலும் கண்டிப்பாக அப்படி இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா நம்ம இங்க இங்கேருந்து கொஞ்சம் கீழே ஒரு ஒரு பத்து அடியில் இருந்து குதிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த ஷார்ட்டு சரிண்ணே அது மேலே இருக்கேன் அண்ணே அதுக்கு மேலே அவனுக்கு ஒரு பதினஞ்சு அங்கேருந்து குதிக்கிட்டுமானே இன்னும் நல்லாயிருக்கும்ண்ணே ஓகே குதிங்க அப்படின்னு தான் இருக்கும் அந்த மாதிரி ஒரு நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கும் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கும் எப்போதுமே தயாராக இருக்கிற ஒரு நடிகனாக இருக்கிறாரு அண்டு ஒரு இஸ் பீங் ட்ரூ டு ஹிம் செல்ஃப் ஒரு ஒரு கேமரா ரோல் ஆகும்போது நடிக்க முயற்சி பண்ணாமல் அந்த அதை உணர்வை உள்வாங்கி அந்த கதாபாத்திரமாக இருக்க முயற்சி பண்ணுறாரு அது வந்து ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் அதை அப்படியே அவர் வளர்த்துக்கிட்டார்னால் இன்னும் நல்லாயிருக்கும் அண்டு நிறைய இன்னும் நிறைய பேர் ஆர் உதயகுமார் சார் சார் நீங்கள் நல்லா நடிப்பீங்கன்னு எங்களுக்கு எல்லாம் முன்னாடியே தெரியும் சார் உங்களுக்கேற்ற கேரக்டர்ஸ் வரலை சார் அவ்வளோ அவ்வளோ தான் சார் வரும்போது கண்டிப்பாக கூப்பிட்டுருவோம் சார் அண்ட் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட்